இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
இந்தியாவில் நல்ல வாழ்க்கையை தேடி காட்டுக்குள் உயிரிழந்த பாகிஸ்தான் புதுமண தம்பதியரின் கதை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் கோட்கி மாவட்டத்தைச் சேர்ந்த மிர்பூர் கிராமத்தைச் சேர்ந்த ரவிக்குமார் என்பவருக்கு இருபத்தி மூன்று வயதாகிறது. இவருக்கு அண்மையில் சாந்திபாய் என்ற பெண்ணுடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. ரவிக்குமாருக்கு பாகிஸ்தானில் சரியான வேலை கிடைக்காத நிலையில் மனைவியுடன் இந்தியாவில் செட்டிலாக வேண்டும் என்பது பெரிய கனவு. எனினும் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவுவதால் விசா கிடைக்காது என்று கருதிய ரவிக்குமார் சட்டவிரோதமாக இந்திய எல்லையை கடக்க முடிவு செய்தார். ஆனால் இதற்கு ரவிக்குமாரின் தந்தை மற்றும் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்தியாவில் குடிபெயர்ந்தால் மட்டுமே தனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பிய ரவிக்குமார் தனது புது மனைவியுடன் குடும்பத்தினரின் எதிர்ப்பையும் மீறி காடு மற்றும் பாலைவனத்தை கடந்து இந்திய எல்லையை அடைய முயற்சி செய்தார். ஆனால் அது உயிருக்கு ஆபத்தான பயணம் என்பதை அவர் உணரவில்லை. கையில் இருந்த குடிநீர் நடுவழியில் தீர்ந்துவிடவே கடும் தாகம் ஏற்பட்டு ஒரு கட்டத்தில் நடக்க முடியாமல் கீழே விழுந்தனர். இருவரும் பிபியான் பாலைவன பகுதியில் உயிரிழந்தனர். கையில் தண்ணீர் பாட்டிலுடன் அமர்ந்த நிலையில் இறந்து கிடக்கும் ரவிக்குமார் மற்றும் அவரது மனைவியின் உடலை ரோந்து படையினர் கண்டறிந்துள்ளனர். புலம்பெயர்ந்த பாகிஸ்தான் இந்துக்களுக்கான அமைப்பு ஒன்று அவர்களது உடலை பாகிஸ்தானின் ஜெய்சல்மாரில் உள்ள அவர்களது குடும்பத்தாரிடம் ஒப்படைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொருளாதார வளர்ச்சியற்ற பாகிஸ்தானில் வேலை கிடைக்காமல் நல்ல எதிர்காலத்தை தேடி இந்தியாவை நோக்கி வந்த பாகிஸ்தான் புதுமண தம்பதியரின் கதை பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.